ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக சீடை, இனிப்பு சீடை பண்ணலாம். இனிப்பு சீடை பண்ணலான்னு எப்படி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்பில் வாணலி வச்சுருக்கேன். சட்டி சூடாயிடுச்சு. அதுக்கு தேவையாக ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா கருகி போயிடும். போதும், அவ்வளோதான். இதையும் எடுத்துடலாம். அரிசி மாவு வந்து வறுத்து வச்சது ஆறிட்டுருக்குது. இப்போ வந்து பாகு காய்ச்சிக்கலாம். அந்த மாவு போட்ட கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த வெல்லம் தாங்க எடுத்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டு. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் இன்னமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ரொம்ப இனிப்பாக வேணும் அப்படின்னா. இது காய்ச்சிட்டு நல்லா இந்த வெல்லம் கரைஞ்சி வந்து சர்க்கரை பாகு வரும். இப்போ அரிசி மாவு ஆறிடுச்சுங்க. இது கூட வந்து அந்த உளுந்து ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சது, வெள்ளை எள், தேங்காய் வந்து துருவி வறுத்து வச்சோம்ல தேங்காய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாகு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கூட நான் வந்து வீட்டிலேயே எடுத்து வச்சுருந்தேங்க பாலாடையில் நெய், வெண்ணெய். இதை வந்து வெண்ணெய் சேர்த்துக்கலாம், சுத்தமான வெண்ணெய்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, சூடாக இருக்குது, கை வைக்க முடியாது, கொதிக்குது. இது வந்து மண் இல்லாத வெல்லங்கிறதுனால நான் வடிகட்டலைங்க, நல்லா இருக்குது, அதனால் அப்படியே ஊற்றுறேன். நீங்கள் எதுக்கு பார்த்துட்டு சப்போஸ் மண்ணுக்கு இது இருக்கான்னு வடிகட்டிக்கிங்க. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு, அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேங்க. ஆயில் விட்டுக்கலாம் பொரிக்கிறதுக்கு. நான் ஆயில் தான் விட்டு பொரிக்கிறேன். எல்லாத்தையும் குட்டி குட்டி பவுலாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் காயிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அவங்களெல்லாம் உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்படியே ஒவ்வொன்றா போட்டு போட்டு எடுத்துடலாம். ரொம்ப போட வேண்டாம், எல்லாம் ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்கும். எண்ணெய் காஞ்சி போட்டதுக்கப்புறம் அடுப்பை கம்மி பண்ணிக்கலாம். இல்லைன்னா வைங்க சீக்கிரமாக மேலே கருகி வந்துடும். நல்லா அந்த வெள்ளை வாசனை பொறுக்கியில் நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நிறைய அடங்கிடுச்சு. ரொம்ப நேரம் விட்டோம்னா கருகி போயிடும்.
இது வேகட்டு, வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வெள்ளை இனிப்பு சீடை ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.